சிக்கன் மட்டன் வேணும்.
ஐயா, இது என்ன கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே ரெண்டு கொடுமை தலையை விரிச்சு ஆடுனுச்சான். ஏ புள்ள சாப்பிடு புள்ள இப்ப. ஏ என்ன வேடிக்கை வைக்கிறாங்க, போய் உட்காரு சாப்பிட்ட.
அம்மா
என்ன இப்படி இருக்குது? நான் விருந்து கொடுக்கணும் என் பிள்ளைகளுக்கு, என் மூத்த மகளுக்கு மக புருஷனுக்கு. உட்காருங்கப்பா.
அப்படி
உட்காருங்க.
ஏம்மா, சிக்கன் மட்டன்.
அறிவு இருக்கா? மாலை போட்டிருக்கிறோம். அவங்க தான் வந்துட்டாங்கடா, நீங்க வேற. அவ்வளோ சாப்பிட்றாங்க. நாளை பின்ன பெரிய விருந்தா வச்சுக்கிறோம், கோயிலுக்கு போயிட்டு வந்து. சரியா?
ஒரு காடை கறியா தான் சாப்பிடுவார்.
காடை கவராதிக்கு இல்லை, நாங்கள் மாலை போட்டிருக்கோம். வீடியோ எடுக்கிற தம்பி நீங்களும் சாப்பிடுங்க ஐயா வந்ததோட. சரி, எல்லாத்துக்குமே காய்கறி சாப்பாடு தான். மூஞ்சி அப்படி சுண்டாத, இன்னும் ஒரு 10 நாள் ஆகட்டும்.
எங்க வீட்டுக்கார் சிக்கன் மட்டன்.
நாங்கள் மாலை ஓடையில நீங்கள் வந்துட்டீங்க. கல்யாணம்
உங்க புருஷன் மாலை போட்டிருக்க, நாங்க புருஷன் மாலை போட்டிருக்கோம்.
அடச்சி, உனக்கு என்ன அறிவு இல்லையா? அப்பா மாலை ஓட்டா நீ செய்யலாமா?
எனக்கு அறிவு இல்லை. நாங்க சிக்கன் மட்டன் வாங்கணும்.
சிக்கன் மட்டன் இல்லை, அப்போ பக்கத்து ஊருக்கு தான் நீ போகணும். என்கிட்ட இல்லை. பாருங்க நண்பர்களே, அந்த பையன் கூட சரின்னு தலையாட்டு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நீ தான் இப்படி வச்ச நீ அப்படின்ற.
என்ன அவ பேச்சு கேட்குற, நானும் பேச்சு கேட்கறேன்.
புரியுதா? மலையாளத்தில் உள்ள பயலுக்கு புரிஞ்சுக்கிறது உனக்கு புரியலையா? மாலை போட்டிருக்கனால இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க.
நாங்க சிக்கன் மட்டன் வேணும்.
ஐயா, இது என்ன கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே ரெண்டு கொடுமை தலையை விரிச்சு ஆடுனுச்சான். ஏ புள்ள சாப்பிடு புள்ள இப்ப.
நான்
புருஷன் பொண்டாட்டி அங்கிட்டு போய் சாப்பிடுங்க கடையில், நான் காசு தரேன்.
எனக்கு இல்லை, எனக்கு நாங்க புருஷனுக்கு
உங்க புருஷனுக்கு காசு தரேன், நீங்க கூட்டிட்டு போய் கடையில சாப்பிடுங்க.